நிர்மலா சீதாராமனுக்கு நேர்மை அப்படிங்கிறதே கிடையாது, அறிவு அப்படிங்கிறதுமே கிடையாது. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. கூச்சமே இல்லாம பொய் சொல்றதுல பிஜேபியை யாரும் அடிச்சுக்க முடியாது. அதுல நிர்மலா சீதாராமன் நம்பர் 1. முதல்ல ஜெயலலிதா சட்டமன்றத்தில் நடத்தியது நாடகம் அப்படின்னா அந்த நாடகத்திற்கு துணை நின்ற அடியாட்களை கூட்டி கொண்டு வந்த திருநாவுக்கரசே சொல்லிட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு கிரிமினல் ஜெயலலிதாங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அம்மா கிரிமினல் ஜெயலலிதாங்கிறது அது ஒன்று A1 accused. Jayalalithaa அப்படிங்கிறது ஒரு சைக்கோபாத். அவங்க சொல்றதை நிர்மலா சீதாராமன் அப்படியே எடுத்துட்டு வந்து சொல்றாங்கன்னா அப்புறம் நான் வேற மாதிரி தான் கேட்கணும். இதே ஜெயலலிதா தான் சொல்லிச்சு எம்ஜிஆருக்கு அவங்க ஒய்ஃப் ஜானகி மோரில் விஷம் வச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிர்மலா சீதாராமன் சொல்ல சொல்லுங்க இதை பத்தி. உங்க கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களே பிஜேபி காரங்களால பாதுகாப்பு இல்லைன்னு வெளில ஓடி வந்தவங்க தானே காயத்ரியும் கௌதமி. நாகரிகத்தை பத்தி இவங்க பேசுறாங்க. ஒரு திட்டத்துக்கு கூட நீங்க தமிழ்ல பேர் வைக்கலையே. இப்போ நிர்மலா சீதாராமன் கேட்டிருக்கணும்ல, நான் பிறந்த தமிழ்நாடு தமிழ் மொழியில் ஏன் மோடிஜி ஒரு திட்டம் கூட வைக்கலையேன்னு அவங்க கேட்டிருக்கணும்ல. ஏன் நிதியை கொடுக்க மாட்டேன்றீங்க? தமிழ்நாடு பள்ளி தரம் தான், ஐயோ கல்வி ஐயோ தரம் அப்படின்லாம் ஃபீல் பண்றாங்களே. அந்த தமிழ்நாட்டு பள்ளி கல்வித்துறைக்கு தானே 2000 கோடி கொடுக்கணும், நீங்க கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கீங்க. நிர்மலா சீதாராமனுக்கு அவ்வளோ அக்கறை இருந்துச்சுன்னா அந்த 2000 கோடி விடுவிச்சிருக்கணும்ல. ஏங்க நீங்க பண்றது எல்லாம் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கு எதிராகவும் பண்ணிட்டு, ஐயோ நாங்க தமிழ்நாட்டு மேல ரொம்ப அக்கறை. நிர்மலா சீதாராமன் நன்றாக நடிக்கக்கூடிய ஜெயலலிதா போன்றே அவர் நடிப்பாங்க. அவங்க சினிமா துறைக்கு போயிட்டு இவங்க அரசியலுக்கு வந்தாங்க, இவங்க டைரக்டா இதுல வந்துட்டாங்க. நிர்மலா சீதாராமன் வந்து டஃப் காம்படிட்டர் டு ஜெயலலிதா. இல்ல அண்ணாமலைக்கு எந்த அளவுக்கு ஒரு பெண்கள் மீது ஒரு இழிவான பார்வை சீமானை போன்றே இருந்தால், நீ பெண்களை ஏமாற்றுகின்ற இந்த மாதிரி அயோக்கியத்தனமான வேலையிலேருந்து உற்றாத தொடர்ந்து செய்யின்னு அண்ணாமலை வாழ்த்து சொல்லிட்டு போயிருவோம். ஏன்னா பிஜேபியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதுதான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. சீமான் ஒரு கேவலம், அண்ணாமலை ஒரு கேவலம். அப்போ ஏன்னா எனத்தோட தானே சேரும். அதான்
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட நட்பு கழகத்தை சார்ந்த தோழர் ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம் தோழர். நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்கிறாங்க, தர்மேந்திர பிரதான் குறித்து பேசுகிறீங்க, ரொம்ப ஆதங்கப்படுறீங்க, ஆனால் தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்ன பெரியாருக்கு எல்லா பக்கமும் மாலை போடுறீங்க, ஏன் டெல்லியில் இருக்கக்கூடிய திமுக அலுவலகத்தில் கூட பெரியார் ஃபோட்டோ போட்டு மாலை போடுறீங்க, இதெல்லாம் என்ன மாதிரியான நடைமுறைங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஜெயலலிதா அவர்களை சட்டமன்றத்தில் சேலையை பிடிச்சி ஆக்டிங்கோட சொல்லி காட்டுறாங்க, சேலையை பிடிச்சி இழுத்தவங்களாம் நாகரிகத்தை பற்றி பேசலாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
நிர்மலா சீதாராமனுக்கு மான்சி சோனினா யாருன்னு தெரியுமா? கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க சொல்லுங்க. அப்படிப்பட்ட லட்சணத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி முதல்ல ஜெயலலிதா சட்டமன்றத்தில் நடத்தியது நாடகம் அப்படின்னா அந்த நாடகத்திற்கு துணை நின்ற அடியாட்களை கூட்டி கொண்டு வந்த திருநாவுக்கரசே சொல்லிட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு கிரிமினல் ஜெயலலிதாங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அம்மா கிரிமினல் ஜெயலலிதாங்கிறது அது ஒன்று A1 accused, ஊழல் குற்றவாளி, ஜெயில் தண்டனை அனுபவிச்சவங்க, குற்றவாளி, குற்றம் நிரூபிக்கப்பட்டு போய் ஜெயிலில் இருந்தவங்க. அவங்க சொன்னதை தூக்கிட்டு நிர்மலா சீதாராமன் வருதே, ஐயோ ஜெயலலிதாவுக்கு சட்டமன்றத்தில் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. உங்களால மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு? மணிப்பூர் பெண்களுக்கு பிஜேபியால இப்போ பைரன் சிங் வந்து இப்போ ரிசைன் பண்ணியிருக்காரு. மணிப்பூர் டேப்புன்னே ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு.
இல்லை, அதுக்காக சட்டமன்றத்தில் சேலையை பிடிச்சி இழுக்கலாமான்னு கேட்குறாங்க.
சார், அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை.
அவங்க ஆக்டிங்கோட
அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. பிஜேபியினுடைய எம்எல்ஏ குல்தீப் சிங் தான் ஒரு மைனர் பொண்ணை ரேப் பண்ணிட்டு ஜெயிலில் போய் உட்காந்துட்டு இருக்கு. ஜெயலலிதாக்கு அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. ஜெயலலிதா அப்படிங்கிறது ஒரு சைக்கோபாத். அவங்க சொல்கிறத நிர்மலா சீதாராமன் அப்படியே எடுத்துகிட்டு வந்து சொல்கிறாங்கன்னா அப்புறம் நான் வேற மாதிரி தான் கேட்கணும். இதே ஜெயலலிதா தான் சொல்லிச்சு எம்ஜிஆருக்கு அவங்க ஒய்ஃப் ஜானகி மோரில் விஷம் வச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை எடுத்துப்பாங்களா? இப்போ சொல்லிடுவாங்களா? நிர்மலா சீதாராமன் சொல்ல சொல்லுங்கள் இதை பற்றி. அந்த அம்மா ஏன் ஒன் குற்றவாளி. அப்புறம் நிர்மலா சீதாராமன் இதை பேசிடுவாங்க. முதல்ல பெண்களுக்கு எதிரானவங்க யாருன்னு கேட்டால் பிஜேபி தான். பிஜேபியினுடைய வெப்சைட்டில் தான் எழுதி வச்சுருக்காங்க, சூத்திர பெண்கள் வந்து அவங்களுடைய உடல் வந்து பிணத்திற்கு சமம் அப்படின்னு கொச்சைப்படுத்தி எழுதி வச்சிருக்கிறது யாரு? பிஜேபி. பிஜேபியினுடைய சனாதன மாமாக்கள் தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பெண்களுக்கெல்லாம் ரொம்ப துளிர்விட்டு போயிடுது, வேலைக்கு போகிறாங்க, இஷ்டத்துக்கு ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க, பெண்களுக்கெல்லாம் வந்து வெளில லவ் பண்ணுறாங்க, போகக்கூடாது வரக்கூடாது வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறது யாரு? பெண்களுக்கு எதிராக பேசுறது யாரு? பிஜேபி ஆளுங்க. அதை கேட்கறதுக்கு முடியல. ஜெயலலிதா சொன்ன பொய்யை தூக்கிக்கிட்டு நிர்மலா சீதாராமன் அப்படிங்கிற பொய் கூட நான் தூக்கிட்டு வந்து நாடாளுமன்றத்தில் பேசுறேன்.
பொய்யின்னா எப்படி நாடாளுமன்றத்தை இவ்வளோ பகிரங்கமாக அவங்க பேச முடியும்?
இல்லை, அவங்க பேசுவாங்க. ரோட்லேயும் வீட்லேயும் சாதாரண மனிதர்கள் போய் பேசுவாங்க. ஆனால் பிஜேபிக்காரங்க சட்டமன்றம், நாடாளுமன்றம், ஐநாக்கே போய் கூட போய் பேசுவாங்க. ஏன்னா பிஜேபி அப்படின்னாலே பொய் கும்பல், சனாதன கும்பல். அவங்களுக்கு பொய் பேசுறதை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அதுக்கு ஒரு ரொம்ப சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பிஜேபியில் எம்பி இது பிரைம் மினிஸ்டர் இருக்காரு பாருங்க, நரேந்திர மோடி, அவரோட டிகிரி சர்டிஃபிகேட். ஏன் நிர்மலா சீதாராமன் பொய் கூடன்னு சொல்கிறேன்? ஏன்னா அவங்க இங்கே தமிழ்நாட்டில் திருச்சியில் தான் படித்தாங்க, ஹிந்தி படித்தாங்க. நான் ஹிந்தியே படிக்கல, நாடாளுமன்றத்தில் அப்பட்டமாக பொய் சொல்கிறாங்க சார். அவங்களுக்கு கூச்சமே இல்லாமல் பொய் சொல்கிறதுல பிஜேபியை யாரும் அடிச்சுக்க முடியாது. அதில் நிர்மலா சீதாராமன் நம்பர் 1. அதாவது ஜெயலலிதாவும் ஒரு சைக்கோபாத். இப்போ இதை பற்றி பேசினாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னா, ஜெயலலிதாவும் ஒரு சைக்கோபாத். சட்டமன்றத்தில் அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கலை. ஆனால் இப்படி ஒரு சதி திட்டத்தை நாளைக்கு இப்படி நல்லா நடத்தணும், இப்படியெல்லாம் நாளைக்கு அங்கே வந்து கலவரம் பண்ணணும்னு ஜெயலலிதா முதல் நாளே சதித்திட்டம் தீட்டினார். அதுக்கு உடந்தையாக இருந்தவர் திருநாவுக்கரசு. அவரே இப்போ வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அது முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட ஒரு நாடகம். ஏன்னா இதே ஜெயலலிதாவுக்கு என்ன நடந்ததா நிர்மலா சீதாராமன் கேட்குறாங்க இல்லையா, பிஜேபியினால இந்தியாவில் உள்ள பெண்களுக்கு என்னெல்லாம் நடந்துச்சு? பிஜேபியினுடைய சதித்திட்டம் தானேங்க வந்து மணிப்பூர்ல அவ்வளோ பெண்கள் பாதிக்கப்படுறதுக்கு காரணம். விளையாட்டு வீராங்கனைகள் பாதிக்கப்பட்ட போது அவங்களை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? உன்னோட பிஜேபி காரணனால தானே அவங்களுக்கு அந்த பாலியல் துன்புறுத்தலே நடந்துச்சு. அவன் மேலே ஆக்ஷன் எடுக்காம அந்த பெண்களை நீங்க வந்து போலீஸை வச்சு தூக்கி எறியல. உங்களோட பிஜேபி எம்எல்ஏக்கள் தானேங்க குர்தீப் சிங் பொண்ணை ரேப் பண்ணிட்டு அவன் ஜெயிலில் போய் உட்காந்துட்டு இருக்கான். இன்னும் பிஜேபி எம்எல்ஏஸ்லாம் அரெஸ்ட் ஆயிருக்காங்கல்ல. உன் பிஜேபி எம்எல்ஏ தானே சட்டமன்றத்தில் உட்காந்து ஆபாச படம் பார்த்தான். எங்க வந்து நீங்க நாகரிகத்தை பத்தி நிர்மலா சீதாராமன் பேசுறாங்க? எல்லா மேடையிலும் போய் மதத்துக்கு எதிராக மதவெறி தூண்டுற மாதிரி பிரதமர் மோடி பேசிக்கிட்டு இருக்காரு. தமிழர்களை வந்து இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரிசால போய் என்ன பேசினாரு? தமிழன் வந்து ஆளலாமா அப்படின்னு பேசினார்ல. ஏங்க, பிரஜ்வல் ரேவண்ணா ஒரு ரேபிஸ்ட்.
பல நூறு பெண்களை மிரட்டி பாலியல் பலாத்காரம் பண்ணி வீடியோ எடுத்து வச்சிருக்கிறான். அவனுக்கு பிரதமர் நரேந்திர மோடி போய் ஓட்டு கேட்கல. நாகரிகத்தை பற்றியெல்லாம் இவங்க நம்மளுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்களா? நம்மளுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்களா? நான் கேட்குறேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு கேவலமான வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க. அண்ணாமலைக்கு பேரே ஆபாச வீடியோ அண்ணாமலை. இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இங்கே பேசிகிட்டு இருக்கிறீங்களா? நீங்கள் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களே உங்களுக்கு அவங்க பிஜேபிக்காரங்களால பாதுகாப்பு இல்லைன்னு வெளில ஓடி வந்தவங்க தானே காயத்ரியும் கௌதமியும். நாகரிகத்தை பற்றி இவங்க பேசுகிறாங்களா?
தொடர்ச்சியாக பெரியார் குறித்து இப்போ ஹெச் ராஜா விமர்சனம் பண்ணாரு, இப்போ சீமான் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் விமர்சனம் பண்றாரு. இப்போ நாடாளுமன்றத்துள்ளேயே பெரியார் குறித்தான விமர்சனங்கள் இப்போ அதிகரிக்க தொடங்கியிருக்கு இல்லையா?
நிர்மலா சீதாராமனுக்கு நேர்மை அப்படிங்கிறதே கிடையாது, அறிவு அப்படிங்கிறதுமே கிடையாது. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. பல முறை சொல்லியாச்சு, பெரியார் அவர்கள் ஏன் தமிழ் குறித்து என்னென்னலாம் பேசியிருக்காரு, எதுக்காக அப்படி பேசியிருக்கிறாரு அப்படின்னு. தமிழர்கள் முன்னேற வேண்டும், தமிழர்கள் மானத்தோடு வாழ வேண்டும், தமிழர்களின் உரிமை மறுக்கப்படக்கூடாதுன்னு பல போராட்டங்களை முன்னெடுத்து அதற்காகவே வாழ்ந்தவர் பெரியார். அதனால அவருடைய படத்தை வைத்திருக்கிறோம். அவர்தான் எங்கள் கொள்கையின் அடையாளம், அவர்தான் எங்களுடைய அடையாளம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிக்கிட்டே வரோம். இதை நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் வந்து பேசுவது, அதாவது தர்மேந்திர பிரதானின் செயல்களை நியாயப்படுத்துகிற மாதிரி பேசுவது அப்படிங்கிறது வந்து அயோக்கியத்தனம். ஏன்னா பல மாநில மொழிகளை அழிப்பதற்காக, அவர்களுடைய அடையாளங்களை அழிப்பதற்காக, பண்பாடுகளை அழிப்பதற்காக கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செய்யக்கூடிய பிஜேபி, அந்த அடிப்படையில் தான் தர்மேந்திர பிரதான் வந்து தமிழ்நாட்டில் இருந்து போன பிரதிநிதிகளை பார்த்து அன்டெமோக்ராட்டிக் அண்ட் அன்சிவிலைஸ்டுன்னு சொன்னது. அப்போ உங்களுடைய ஆள் பண்பில்லாதவராக இருக்கிறார், நாகரிகம் இல்லாதவராக இருக்கிறார். அதை கண்டிக்கிறதுக்கு நிர்மலா சீதாராமனுக்கு துப்பு இல்லை. அவர் பேசினதுல என்ன அப்படின்னு நிர்மலா சீதாராமன் கேட்கறதுக்கு அவர் பண்பில்லாதவர்னு நான் சொன்னது உறுதியாயிடுச்சு இல்லையா? இப்ப இதுல அவங்களுக்கு என்ன, அதாவது நீங்க இப்படியெல்லாம் வந்து பேசலாமா அப்படின்னு கேட்கறாங்க இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், தமிழர்களை பிச்சைன்னு சொல்லி அசிங்கப்படுத்தியவங்க நிர்மலா சீதாராமன், உரிமை தொகை வாங்குற பெண்களை குஷ்புவும் சொன்னாங்க சரிங்களா? தமிழர்கள் குட்டு வைக்கிறவங்க அப்படின்னு சொன்னது பிஜேபி, அதாவது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பிஜேபியில் ஒரு லேடி எம்பி அவங்க நின்னாங்க எலெக்ஷன். அப்போ என்ன சொன்னாங்க? குண்டு வைக்கிறாங்க தமிழ்நாட்டிலேருந்து வந்து அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பூரி ஜெகநாதரோட பொக்கிஷ அறையின் சாவி வந்து தமிழ்நாட்டில் ஒளிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு பிரதமர் சொன்னார். அண்ணாமலை என்ன சொன்னாரு? தமிழ்நாடு வந்து வரி கொடுக்கல, வட்டி கொடுக்கல, வரியை ஒழுங்கா கொடுக்கல, மயிறு மட்டை கொடுக்கலன்னு வந்துருவாங்கன்னு கொச்சைப்படுத்தியவங்க இவங்க. தமிழை இதுவரைக்கும் உங்களோட சங்கராச்சாரி மட்டும் இல்லை, இவங்களும் சேர்ந்து தான் வந்து அவமதிப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள்ல எந்த திட்டங்களுக்கு தென் மாநில மொழிகள், அப்படி இல்லைன்னா வேற மொழிகள் அவங்க வச்சிருக்கிறாங்க. இந்தி சமஸ்கிருதத்தை தவிர திட்டங்களுக்கு வேற ஏதாவது மொழியில பேர் வச்சிருக்கிறாங்களா? அப்போ தமிழை ஐயோ பெரியார் இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமனுக்கு அவ்வளோ அக்கறை தமிழ் மீது இருந்தால் எந்த திட்டங்களுக்கு நீங்க தமிழ்ல பேர் வச்சிருக்கீங்க? தமிழுக்கு எவ்வளவு நீங்க நிதி ஒதுக்கி இருக்கீங்க? எத்தனை நுழைவுத் தேர்வு தமிழிலும் நடத்தலாம்னு நீங்க வச்சிருக்கிறீங்க?
தமிழ்நாட்டுக்கு நிதியை நீங்க எந்த அளவுக்கு கொடுத்துருக்கிறீங்க? அப்போ இதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக ஒரு அப்பட்டமான ஒரு அவதூறை வந்து நாடாளுமன்றத்தில் அவங்க பேசியிருக்கிறாங்க. பெரியார் எதுக்காக அப்படி சொன்னாருன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு அவங்க அங்கே பேசுறாங்க? நாடாளுமன்றத்துக்குன்னு ஒரு மாண்பு இருக்கு, மரபு இருக்கு. நாடாளுமன்றம் அப்படிங்கிறது மக்களுக்கு தேவையான சட்டங்களை திட்டங்களை உருவாக்குவதற்கான இடம். அங்க நேர்மையோடு நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணம் பிஜேபிக்கு கிடையாது. அதனால தான் ஒரே நாள்ல ஒட்டுமொத்தமா 141 எம்பிஸை சஸ்பெண்ட் பண்ணிட்டு இவங்க மசோதாவை நிறைவேற்றினாங்க. புரியுதுங்களா? அதனால நாடாளுமன்றம் அப்படிங்கிறதையே அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறது தான் பிஜேபி. நாடாளுமன்றத்துல வந்து எத்தனை கேள்வி பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து கேட்டிருக்காங்க. அவர் இது வரைக்கும் ஏதாவது ஒண்ணுத்துக்காவது மதிச்சு பதில் சொல்லியிருக்கிறாரா? அப்போ நாடாளுமன்றத்தையே அவமதிக்கிற கும்பல் தான் இவங்க. கான்ஸ்டியூஷனையே அவமதிச்சு அதுல மனுஸ்மிருதியை எடுத்துட்டு வரணும்னு நினைக்கக்கூடிய இந்த கும்பல் நாடாளுமன்றத்துல ஏன் இப்படி தொடர்ந்து, நான் தாங்க சொல்றேன், பிஜேபியினுடைய ஒரு எம்பி, எதிர்கட்சி எம்பி இஸ்லாமியர் அப்படிங்கிறதுக்காகவே அவரை எவ்வளோ கொச்சப்படுத்தி நாடாளுமன்றத்திலேயே பேசினார். அதுக்கு பிஜேபியினுடைய எம்பி மன்னிப்பு கேட்கல. பிஜேபியில எம்பியா தீவிரவாத வழக்குல சம்பந்தப்பட்டிருக்க பிரக்ஞா தாக்கூரை கொண்டு வந்து உட்கார வச்சு அழகு பார்த்தவங்க இவங்க. பாலியல் வன்புணர்வு கேஸ் இருந்ததுக்கு பிறகும் பெண்கள் போராடிய பிறகும் பிரஜ்வல் ரேவண்ணாவை சீட்ல எம்பி சீட்ல உட்கார வச்சு அழகு பார்த்தவங்க. அந்த நாடாளுமன்றத்துக்குள் பிரஜ்வல் ரேவண்ணா போன்ற அயோக்கியர்களை கொண்டு போகணும்னு ஓட்டு கேட்டவர் பிரதமர் நரேந்திர மோடி. இவங்க இன்னும் என்னென்னலாம் பேச, எதிர்கட்சியை இவங்க என்னைக்காவது மதிச்சிருக்காங்களா? மக்களால் அனுப்பப்பட்ட பிரதிநிதிகள் தானே. எங்கேயாவது பிரதமர் மதித்து பேசியிருக்கிறாரா? நிர்மலா சீதாராமன் என்னைக்காவது நாடாளுமன்றத்தில் உண்மை பேசியிருக்கிறாரா?
ஒரு ஆதங்கத்தில் தானே பேசுகிறாங்க. என்னுடைய பிறப்பு தமிழ்நாட்டில் தான், நான் படித்தது தமிழ்நாட்டில் தான் அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயத்தில் வருத்தப்படுறாங்க. இப்போ கொரோனாவுக்கு பிறகு தமிழ்நாட்டுடைய கல்வி வந்து 3ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்களுக்கு 1ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய அந்த புத்தகங்கள் கூட படிக்க முடியல, அந்த அளவுக்கு தான் கல்வி இருக்குங்கிறாங்க.
அதாவது இந்த கொரோனா காலத்துக்கு பிறகான கல்வி அப்படிங்கிறத நான் தனியாக பேசுகிறேன். நிர்மலா சீதாராமனுக்கு தமிழ்நாடு மீதும் தமிழ் மீதும் அவ்வளவு அக்கறையா நான் கேட்குறேன். அதாவது தமிழ்நாட்டு மக்களை பிஜேபியினர் கொச்சைப்படுத்தி அவமானப்படுத்தி பேசும்போதெல்லாம் அந்த ஃபீல் வரலையா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் வடமாநில தொழிலாளர்கள் அடித்துக் கொல்லப்படுகிறார்கள்னு பிஜேபி ஐடி விங்காலே வதந்தி பரப்பும்போது நிர்மலா சீதாராமன் எங்கே போயிருந்தாங்க? ஐயோ நான் தமிழ் தமிழ் தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறாங்களே, ஒரு திட்டத்துக்கு கூட நீங்கள் தமிழில் பேர் வைக்கலையே. அப்போ நிர்மலா சீதாராமன் கேட்டிருக்கணும்ல, நான் பிறந்த தமிழ்நாடு தமிழ் மொழியில் ஏன் மோடிஜி ஒரு திட்டம் கூட வைக்கலையேன்னு அவங்க கேட்டிருக்கணும்ல. ஏன் நிதியை கொடுக்க மாட்டேன்றீங்க? தமிழ்நாட்டு பள்ளி தரம் தான், ஐயோ கல்வி ஐயோ தரம் அப்படின்லாம் ஃபீல் பண்ணுறாங்களே. அந்த தமிழ்நாட்டு பள்ளி கல்வித்துறைக்கு தானே 2000 கோடி கொடுக்கணும், நீங்கள் கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கீங்க. நிர்மலா சீதாராமனுக்கு அவ்வளோ அக்கறை இருந்துச்சுன்னா அந்த 2000 கோடி விடுவிச்சிருக்கணும்ல. ஏங்க நீங்கள் பண்ணுறது எல்லாம் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கு எதிராகவும் பண்ணிவிட்டு ஐயோ நாங்கள் தமிழ்நாட்டு மீது ரொம்ப அக்கறை அப்படின்னு. கொரோனா காலத்திற்கு பின் மாணவர்களுடைய கல்வியில கவனம் அப்படிங்கிறது வந்து ஒரு கேப் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் தமிழ்நாடு அரசு எண்ணும் எழுத்தும் திட்டம், இல்லம் தேடி கல்வி அப்படின்னு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. ஏன்னா அந்த 2 ஆண்டு காலம் பசங்க வந்து சரியாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம போயிடுச்சு. ஆன்லைன் அப்படிங்கிறது வந்து பசங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் தான். ஆனால் அதை மீறியும் நடத்தினார்கள். ஆனால் அதில் அவங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி சார், கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் இல்லை சார், ப்ரைவேட் ஸ்கூல் பசங்களும் சொல்கிறேன். பொதுவாகவே மாணவர்களுடைய இந்த 2 ஆண்டு காலம் கொரோனாவில் ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறதும் அவங்களும் டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து தான் ரெக்கவர் பண்ண வேண்டிய நிலை ஏற்பட்டது. இது இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இந்த பிரச்சனை இருக்குது. பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு எவ்வளோ பெட்டராக இருக்குது. இப்போ எந்த பிஜேபி ஆளுற மாநிலங்களில் இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த திட்டங்கள் மாதிரி இங்கே வச்சிருக்காங்க? நான் முதல்வன் திட்டம் எந்த மாநிலத்தில் இருக்குது? புதுமை பெண் திட்டமும் தமிழ் புதல்வன் திட்டமும் எந்த மாநிலத்தில் இருக்குது? இவங்களுக்கு இங்கே இருக்கிற இடஒதுக்கீடு மாதிரி எந்த மாநிலத்தில் இருக்குது? பொறியியல் கல்வியிலையும் மருத்துவ கல்வியிலையும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% ரிசர்வேஷன் வந்து எந்த மாநிலத்தில் இருக்குது? எந்த மாநிலத்தில் வந்து முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கட்டணம் இல்லாத கல்வி கொடுத்துருக்காங்க? பிஜேபி ஆளுற மாநிலம் ஏதாவது ஒன்று காட்டுங்க. ஏங்க, இங்கே காலை உணவு திட்டம், மதிய உணவு, சத்திய உணவு எல்லாமே இருக்குங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? நான் முதல்வன் திட்டம் பிஜேபி ஆளுற மாநிலங்களில் இருக்கா? நிர்மலா சீதாராமன் நன்றாக நடிக்கக்கூடியவர். ஜெயலலிதா போன்றே அவரும் நல்லா நடிச்சிருக்கிறாங்க, நடிப்பாங்க. அவங்க சினிமா துறைக்கு போயிட்டு இவங்க அரசியலுக்கு வந்தாங்க, இவங்க டைரக்டாக இதில் வந்துட்டாங்க. நிர்மலா சீதாராமன் வந்து டஃப் காம்படிட்டர் டு ஜெயலலிதா.
இப்போ தர்மேந்திர பிரதான் வந்து நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறாரு, தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்வி அழிஞ்சு கொண்டே இருக்கிறது, ஆங்கிலம் படிப்பவர்களுடைய எண்ணிக்கை காலனி ஆதிக்க மொழியான ஆங்கிலம் படிக்கக்கூடிய எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாரு.
தர்மேந்திர பிரதானோட பசங்க இங்கிலீஷ் படிக்கலையா? பிஜேபியில் இருக்கக்கூடியவர்களுடைய, நான் பொறுப்பில் இருக்கவங்க கூட சொல்லலை, பிஜேபியில் இருக்கக்கூடியவர்கள் யாரோட பசங்களும் இங்கிலீஷ் படிக்கலையா? எல்லாரும் இங்கிலீஷ் படித்து வெளிநாட்டு போகணும்னு தான் ஆசைப்படுறாங்க. அப்போ இங்கே இருக்கிறவங்க தமிழ் வழி கல்வி வேணுங்கிறவங்க தமிழ் வழி கல்வி படிச்சுட்டு இருக்காங்க. ஆங்கிலம் வேணும் அப்படிங்கிறவங்க சார் ஆப்ஷன்ஸ் இருக்குது சார், யார் வேணாலும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அப்போ யாருக்கு இங்கிலீஷில் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ இங்கிலீஷில் படிக்கலாம், தமிழில் படிக்கணும்னு நினைக்கிறவங்க தமிழில் படிக்கலாம். யாருக்கு எது வருதோ அதை எடுத்துக்கிறாங்க. உலக அறிவு மொழியாக ஆங்கிலம் இருக்குது, அதை என் புள்ள படிச்சிச்சுன்னா இன்னுமே முன்னேறும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்கிறாங்க. இவங்க மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு சொல்கிறாங்க இல்லையா? நான் என்ன கேட்குறேன், அவங்க எல்லாரும் ஹிந்தியை 3வது மொழியாக ஹிந்தியை படிச்சிருக்காங்க, இங்கிலீஷ் இல்லாமல் ஹிந்தி படிப்பாங்களா அவங்க? இப்போ நான் என்ன கேட்குறேன், இவங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்களே மும்மொழி, ஹிந்தி படிக்கணும், இந்திய மொழிகளில் ஒன்று படிக்கணும்னு. இங்கிலீஷ் எடுத்துகிட்டு அந்த மொழியை படிப்பாங்களா? இங்கிலீஷும் இருக்கிறதுனால இங்கே இருக்கவங்களும் மண்டையாட்டிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டிலேயே கூட இவங்க யார்கிட்ட இப்போ மைக் நீட்டுறாங்களே, ஆமாங்க ஆமாங்க ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற மாதிரி எங்கள் ஸ்கூல் எங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு இவங்கெல்லாம் வாயை திறந்து சொல்லிட்டு இருக்காங்கல்ல. இவங்களோட பசங்களுக்கு 3 மொழியை இவங்க முதல்ல படிக்க வைக்கிறாங்களா? ஒன்று, அந்த 3 மொழியில் ஆங்கிலம் இல்லைன்னா இவங்க ஒத்துப்பாங்களா? ஆங்கிலமும் இருப்பதனால் 3வதா எந்த மொழியாக படிச்சுட்டு போகலாம் அப்படின்னு இருக்கு. ஆனால் அதற்கான அரசு கட்டமைப்பு அப்படின்னு ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னா ஹிந்தி தான் அப்படின்னு கொண்டு வருது. அதனால தமிழ் தமிழ் தமிழ்னு பிஜேபி போடுறது அப்படிங்கிறது வந்து பக்கா நாடகம். அது இங்கே இருக்கிறவங்க யாரும் நம்ப போகிறது கிடையாது.
அண்ணாமலை அவர்கள் சீமான் அவர்களுடைய சந்திப்பு சமூக வலைதளங்களில் நம்ம பார்க்குறோம். அண்ணா சீமான் அவர்கள் காரில் இருக்கிறாரு, அண்ணாமலை போயிட்டு அண்ணா விட்டுறாதீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் போராடுங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்லிட்டு போகிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது விஜயலட்சுமி என்ற பெண்ணை அண்ணாமலையும் சீமானும் எந்த அளவிற்கு ஒரு ஒரு வன்முறைக்கு உள்ளாக்குறாங்க அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். சீமான் விஜயலட்சுமியை ஏமாற்றி இருக்கிறார். 15 ஆண்டுகளுக்கும் மேலாக, அதாவது 3 ஆண்டு பழகி ஏமாத்திட்டாரு. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போதான் அந்த கம்ப்ளைண்ட்டே தூசி தட்டி வருது. அப்படி வந்ததுக்கு பிறகு கூட சீமான் முதல்ல என்னென்ன பொய்யெல்லாம் சொன்னார். விஜயலட்சுமி எனக்கு யாருன்னே தெரியாது, நான் சும்மா பழகினேன், என்கிட்ட காசு உதவி மட்டும்தான் கேட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்ல ஆரம்பிச்சார்? அவங்க காசு வாங்கிக்கிட்டு தான் வந்து என் கூட படுத்தாங்க. காசு வாங்கிட்டு படுக்கிறவங்க, அப்போ நீ காசு கொடுத்துட்டு போறியா, அப்போ நீ யார்? அவங்கள என்னென்னலாம் கொச்சைப்படுத்த முடியுமோ, விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேச முடியுமோ அது எல்லாம் பேசிட்டு கோர்ட்டில் போய் நான் உங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்குறோன்னு நீ பேசிட்டு வந்துட்டு. ஆனால் பொதுவெளியில் வந்து விஜயலட்சுமியை பற்றி தரக்குறைவாக பேசிக்கிட்டு இருக்கு. அவர் மேலே இப்போ அந்த கேஸ் தானே போயிட்டு இருக்கு, விஜயலட்சுமி கொடுத்த கேஸு போயிட்டு இருக்கு, சீக்கிரம் முடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு தான் இவன் ஸ்டே ஆர்டர் வாங்குறதுக்கு ஓடி போனான். இப்போ அண்ணாமலை வந்து சீமானை விட்டுறாதீங்க, தொடர்ந்து போராடுங்கன்னா, நீ இன்னும் அந்த விஜயலட்சுமியை அசிங்கமாக பேசுறதை பேசிக்கிட்டே இரு, அவளை பொது வெளியில கொச்சப்படுத்துறத கொச்சப்படுத்திக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க போறான் தானே அர்த்தம்.
இல்லை, ஒரு ஆண் வந்து அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு, அந்தரங்க விஷயத்தால் ரொம்ப மன உளைச்சல் இருக்காரு. இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம ஆறுதல் கொடுக்கணும் அப்படிங்கிற.
இல்லை, எதுக்கு அயோக்கியத்தனத்துக்கு போய் ஆதரவு கொடுப்பியா? ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு அந்த பொண்ணையே கொச்சப்படுத்துகிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறான், அதை போய் நீ ஆதரவு கொடுப்பியா? நீ அசிங்கமா இல்லை? ஒரு கட்சி தலைவர் தானே. ஆபாச வீடியோ அண்ணாமலை இதை சொல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒரு பெண்ணை நீங்கள் எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி வச்சிருக்கிறீங்க? இன்னுமே வந்து அவளை கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கிற அண்ணாமலை போன்ற மனிதர்கள்லாம் சொல்லக்கூடாது, ஜாம்பிகள், சங்கிகள். இல்லை, அண்ணாமலைக்கு எந்த அளவுக்கு ஒரு பெண்கள் மீது ஒரு இழிவான பார்வை சீமானை போன்றே இருந்தால் நீ ஆமாமா இன்னும் விட்டுறாத, தொடர்ந்து இதை பண்ணு அப்படின்னு நீ சொல்லுவ. அந்த ஆளே விஜயலட்சுமி அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கான். நீ இதுல போய் இன்னும் இன்னும் நல்லா பண்ணு, இன்னும் நல்லா பேசுன்னு சொல்லிட்டு போற. பாதிக்க
திராவிட கட்சிகளை எதிர்க்கிறத விட்டுறாதீங்க அப்படிங்கிறாரு.
இல்லைங்க, அவர் சொன்னது விஜயலட்சுமியை கொச்சைப்படுத்துற இந்த ஒரு அநாகரிகமான செயலை நீ நிறுத்திட்டாத, இன்னும் பண்ணிக்கிட்டு இருன்னு சொல்லிட்டு போயிருக்காருங்க. இப்போ அவர் மேல கேஸ் அதானங்க போயிட்டு இருக்கு. அண்ணாமலை அதை தான் சொல்லியிருக்காரு. நீங்க தான் அதை வந்து ஏதோ அண்ணாமலையை நியாயப்படுத்தி அண்ணாமலையை காப்பாத்துறதுக்காக இப்படி சொல்றீங்க நீங்க. அவன் பேசியது நீ பெண்களை ஏமாற்றுகின்ற இந்த மாதிரி அயோக்கியத்தனமான வேலையிலேருந்து உற்றாத தொடர்ந்து செய்யின்னு அண்ணாமலை வாட்சி சொல்லிட்டு போயிருக்கான். ஏன்னா பிஜேபியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதுதான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதை செய்யக்கூடிய ஆள் அண்ணாமலை அப்படிங்கிறத காயத்ரி ரகுராம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இது ரொம்ப அது ஒரு சீமான் ஒரு கேவலம், அண்ணாமலை ஒரு கேவலம். அப்போ ஏன்னா எனத்தோட தானே சேரும். அதான்.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.